இன்றைக்கி ஒரு எளிமையான முறையில் நம்ம ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மூட்டு வலி தைலம் தயாரிக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன நம்ம தேவைப்படுதுன்றதை நம்ம பார்த்துடலாம். ஒரு 200 ml நல்லெண்ணெய், ஒரு கைப்பிடி அளவு எருக்கன் இலை, ஒரு கைப்பிடி அளவு ஊமத்தை இலை, கெந்தகம் பவுடர் பண்ணி வச்சுக்கணும் ஒரு 10 கிராம், மயில் துத்தம் ஒரு 10 கிராம். இப்போ சட்டியை வந்து அடுப்பை ஆன் பண்ணி காய வச்சிடறோம். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிக்கிட்டு இருக்கு. எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனோன்னா அடுப்பு வந்து நம்ம சிம்மில் தான் வச்சுக்கணும், கொஞ்சம் கம்மியாக. எண்ணெய் நுர கட்டின உடனே இந்த இலையெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துடணும். நல்லா காயட்டும் கொஞ்சம். இப்போ நல்லா கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே நம்ம ஃபஸ்ட்டு அந்த இலையை எருக்க இலையை போடுறோம். அடுத்து வந்து ஊமத்தை இலையை போடுறோம். மிக அற்புதமாக கேட்கும். நம்ம வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாம் அதை. மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லா பயன்படுத்துகிற மருந்து. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் ஐக்கான் ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ நிறைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நிறைய பயன்கள், மருந்துகள், சித்தா ஆயுர்வேத மருந்துகள் பயன்கள், செய்முறை எல்லாம் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம நாட்டு சித்தர்கள் வந்து எப்படிலாம் செஞ்சு முன்னாடி கடைகளில் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணி சில எளிமையான மருத்துவ முறைகள்லாம் பயன்படுத்தி நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாருன்றது ஒரு சான்றாக நிறைய புத்தகங்களையும் ஓலைச்சுவடிகளையும் எழுதி வச்சுருக்காங்க. அதில் பார்த்த ஒரு ஃபார்முலா தான் இது. ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூட்டு வலி தைலம். இப்போ இந்த இலை பார்த்திங்கன்னா இப்படி நல்லா அப்படி வதங்கி வரும்போது நல்லா காஞ்சி கொஞ்சம் நல்லா இலை வந்து நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரையான பக்குவத்தில் அந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு இந்த பவுடரை போடணும். நம்ம ரெண்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோம் பார்த்தீங்களா, நல்லா தூக்கி உள்ள போட்டுடணும். மூட்டு வீக்கம், மூட்டு நீர்க்கட்டு, மாடிப்படியில் ஏற முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு மூட்டு வலி, அந்த மூட்டு சவ்வு கொஞ்சம் தேய்மானம், மூட்டில் வந்து மூட்டு மூட்டு உரசி ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸில் வந்து உள்ள பிளட் லீக் ஆகிற மாதிரி கண்டிஷனோடு இருக்கும். அந்த மாதிரி இதுக்கெலாம் அவ்வளோ நல்லா கேட்குது இந்த மூட்டு வலி. இப்போ அந்த இலையெல்லாம் உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு இந்த பவுடரை போடுறோம் நம்ம. எல்லாம் அந்த பவுடரை போட்டுறோம். இப்போ நம்ம போட்ட சரக்கு எல்லாமே நல்லா கரையிற அளவுக்கு கிண்டி விட்டு கிண்டிட்டு எடுத்து நம்ம ஆற வச்சிட வேண்டியதுதான். ஆற வச்சு நல்லா ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுட்டு நம்ம மூட்டு வலி, கை கால் உடல் எங்கெங்கே திடீர்னு சைக்கிள்லேருந்து விழுந்துட்டாலோ இல்லை அடிபட்ட வீக்கங்கள், இந்த காயங்கள், இரத்தக்கட்டு, இதுக்கெல்லாம் மூட்டு வலி, கை கால் வலி, எந்த இடத்துலலாம் வலி இருக்குதோ பெயின் இருக்கோ, திடீர்னு பசங்களோட சைக்கிள்லேருந்து கீழே விழுந்துட்டா கூட நம்ம இதை வந்து இந்த எண்ணெயை யூஸ் பண்ணலாம். எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த இடத்துக்கு பூரா அதை யூஸ் பண்ணலாம். புண்ணுக்கு போடலாம். அதாவது அடிபட்டு வீக்கமாகி கை காலில் ஏதாவது உறைஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப இந்த புண்ணுக்கு போட்டோம்னா புண்ணு சீக்கிரம் ஆறிடும். சைலன்சர் சுட்ட புண்ணுக்கு இதை போட்டோம்னா அந்த எண்ணெய் நல்லா கேட்கும், புண்ணு நல்லா ஆறிடும். மூட்டு வலிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், புண்ணுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடிபட்ட வீக்கத்துக்கும் நல்லா ஊமக்காயத்துக்கும் இது நல்லா கேட்கும். தேய்ச்சி விட்டோம்னா ரத்த கட்டை களைச்சி விட்டுரும். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மல்டிபர்பஸ் தைலம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.